ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். லண்டன்ல இருந்து தமிழ்நாட்டுல வந்து இறங்கின உடனேயே பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறித்து கூறிய ஒரு கருத்து அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்தை இப்போ பச்சேரிய வச்சிருக்கு. சொல்ல போனா திராவிட அல்லக்கைகளும் திராவிட ஊடகங்களும் பரப்பிய அத்தனை பொய்களுமே அடித்து சுக்குநூறாக்கப்பட்டிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே பாசிசத்துக்கு எதிரானவர்கள். யாரும் தங்களை அடக்குமுறை பண்ணி ஆளணும்னு நினைத்தா அவர்களுக்கு தகுந்த பதிலடியாக கொடுக்கக்கூடியவர்கள் தான். அதன் காரணமாக தான் இந்தியா முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவால இங்க இன்னும் ஒரு சிக்னிபிகண்ட் குரோத்தை காட்ட முடியாததுக்கு காரணமா இருக்கு. இந்த சூழல்ல எப்படியாவது தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடித்தரணும் அப்படிங்கிற நோக்கில பாஜக கை நகர்த்திட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக சமீபத்துல சீமான் அவர்கள் ரஜினியை சந்தித்த ஒரு சந்திப்பை மேற்கோள் காட்டி இங்க பல திராவிட ஆதரவு ஊடகங்கள் சீமான் மூலமாக தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்றாங்க, சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி பாஜக இங்க நுழைய பாக்குறாங்க அப்படின்ட்டு இஷ்டத்துக்கும் கட்டுக்கதைகளை கட்டி விட்டு இருந்தாங்க. ரொம்ப முக்கியமா திராவிட அல்லக்கைகளும் இதை தூக்கிட்டு ரெண்டு வாரமா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்குதுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுமே இது தொடர்பா பல்வேறு விவாதங்களையும் நடத்திட்டாங்க. ஆனா உண்மைக்குமே சீமான் அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் பாஜகவை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறது சீமானோடு நெருங்கி பழகுகிறவர்களுக்கு தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டா இந்தியா முழுமைக்கும் உள்ள தலைவர்கள் அனைவருமே பாஜகவை பார்த்து பயந்து வாய்மூடி மௌனியா இருக்கக்கூடிய ஒரு சில சென்சிட்டிவான விடயங்கள்ல கூட சீமான் அவர்கள் ஏறி அடிப்பாரு. சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரே தலைவர் சீமான் அப்படிங்கிறதையும் நம்ம அறிவோம். இப்படிப்பட்ட சூழல்ல இன்றைய தினம் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் கடந்த மூன்று மாதமாக லண்டன்ல போய் தன்னுடைய ஒரு உயர் படிப்பை படித்துட்டு வந்தவர் சீமான் அவர்கள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாக ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. அவர் பிற விடயங்கள்ல என்ன மாதிரி கருத்துக்கள் சொல்வாரு, அதுல எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இன்றைய தினம் அவர் சீமான் அவர்கள் குறித்து சொன்ன விடயம் நூத்துக்கு நூறு சரியான ஒரு விடயம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லயே ஒன்றிய அரசை எதிர்த்து கடுமையா விமர்சிக்கக்கூடிய ஒரே தலைவர் சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் எப்படி பாஜகவோடு இணைந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப தெளிவா வச்சிருக்காரு. இந்த கருத்தை ஒரு சில அரசியல் விமர்சகர்களுமே வைத்திருந்தாங்க. ஆனா இப்ப பாஜகவின் மாநில தலைவர் annamalai அவர்களே சீமானும் நாங்களும் இணைந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. இவ்வளவு நாட்களாக பாஜகவின் முதல்வர் வேட்பாளராக சீமான் அவர்கள் முன்னிறுத்தப்படுவார் அப்படிங்கிற ஒரு பொய் செய்தியை தூக்கிட்டு அலைந்த திராவிட ஊடகங்களுக்கும் திராவிட அல்லக்கைகளுக்கும் இது செருப்பால் அடித்த மாதிரியான ஒரு பதிலடியாகவே பார்க்கப்படுது. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் தனித்துதான் நிற்க போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து அறிவித்துட்டு வர்றாரு. அப்படி அறிவித்த பிறகும் சீமான் பின்னாடி இந்த மாதிரியான கூட்டணி கணக்கீடுகளை போட்டு சுய இன்பம் அடையக்கூடியவர்களுக்கும் இது தக்க பதிலடியாகவே பார்க்கப்படுது. சொல்லப்போனா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கடந்த ரெண்டு வாரமாக இஷ்டத்துக்கு கதை கட்டப்பட்ட அனைத்துக்குமே annamalai அவர்கள் தெளிவா முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் தனித்து தான் களம் காணுவார். அப்படி தனித்து களம் கண்டா மட்டும்தான் அவருக்கான அந்த வாக்கு சதவீதம் மேலும் மேலும் அதிகரிக்கும். இல்ல அப்படின்னா அது ஒரு பொருந்தா கூட்டணியாக மாறி வீழ்ச்சி அடைய தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சீமான் அவர்கள் நன்கு உணர்ந்தவர். சோ தனித்து நிற்பது மட்டும்தான் அவருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே அறிந்திருக்கிறார். அதன் காரணமாக இனியும் திராவிட அலக்கைகள் பொய்களை பரப்புனா அது எடுபடாது அப்படிங்கிறத உண்மை. நன்றி, வணக்கம்.